ஓம் நமச்சிவாயம். இப்போ நம்ம காண இருக்கும் திருத்தலம் ஞானபுரீஸ்வரர் கோவர்த்தநாயகி சமேத ஞானபுரீஸ்வரர் திருக்கோயில் திருவடிசூலம். இது எங்கே இருக்குன்னா, செங்கல்பட்டுலேருந்து திருப்பூர் செல்லும் சாலையில் ஒரு ஒம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குது. நிறைய பேருந்துகள்லாம் இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா திருவடிசூலன்ற ஊரில் இறங்கி அங்கேருந்து ஒரு எட்நூற்றி ஐம்பது மீட்டர் நடக்கிற தூரத்தில் தான் இருக்குது கோயில். அந்த அதிசய கோயில் அங்கே தான் இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரம் ஆண்டுக்குள்ளுக்குள்ளே பழமை வந்ததுன்னு சொல்கிறாங்க. அம்பிகை பசு வடிவில் இறைவனை பால் சொரிந்து வழிபட்டதால் கோவர்த்தனபுரி என்றும், சனந்தகுமார முனிவர் இறைவனை வழிபட்டு உபதேசம் பெற்றதால் சனந்த குமாரபுரி என்றும், இடையனாக வந்து ஞான சம்பந்தரை ஆட்கொண்டதால் திரு இடைச்சுரம் என்றும் அழைக்கப்படுகிறது இந்த ஊர். இது காலப்போக்கில் அப்படியே மருவி திருவடிசூலம் என்று ஆனது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தி நாலு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இரநூத்தி அறுபதாவது ஸ்தலம் இந்த கோயில். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா சமயக்குறவர்களின் நால்வரான ஒருவர் திருஞான சம்பந்தர், கௌதம புத்தர், சேக்கிழார், சனந்தகுமாரர், பிரிங்கி மகரிஷி ஆகியோர் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா வழிபட்டிருக்காங்க. இந்த கோயில் முதலாம் பரமேஸ்வரன் என்ற சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பில்வ வனமாக இருந்த இந்த இடத்தில் மாடுகளை மேய்க்கும் இடையன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனிடம் நிறைய மாடுகள் இருந்தன. அதில் ஒரு பசு மட்டும் சரிவர பால் தரல. இடையன் சந்தேகப்பட்டு அந்த பசுவினை பின்தொடர்ந்தான் ஒரு நாள். அந்த பசு ஒரு புதருக்குள்ளே சென்று தானாக பால் சொரிவதை பார்த்து இடையன் அப்படியே அதிர்ச்சி அடைந்துட்டான். பின்னர் அங்கு சென்று பார்க்கும்போது பாது மனையில் மணலில் புதை புதைந்தவாறு ஒரு சுயம்பு மூர்த்தியாக மரகதலிங்கமாக இறைவன் காட்சி கொடுத்துருக்காரு. பின்னர் வந்து ஊர் பெரியவர்களிடம் நடந்து சொன்னவொடனே ஊர் மக்கள் அனைவரும் வந்து இறைவனை எடுத்து கோயில் கட்டி வழிபாடு செய்து வந்தனர். இவ்வாறு இருக்க ஞான சம்பந்த பெருமான் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலிருந்து புறப்பட்டு திருக்கழுக்குன்றம் செல்வதற்காக இவ்வழியே வர இறைவன் ஞானசம்பந்த பெருமானை இத்தலத்தில் பாட வேண்டும் என்று எண்ணி மாடு மேய்க்கும் இடையனாக வேடம் பூண்டு செல்ல, அம்பாள் நானும் வருகிறேன் என்று சொல்லி நடக்க முயற் முயற்சிக்கிறான். அப்போது சிவபெருமான், நீ ஞானப்பாலை ஊட்டியதால் உன்னை ஞான சம்பந்தன் அடையாளம் கொண்டு கொள்வான், எனவே நீ வர வேண்டாம் என மறுத்துவிட்டார்.
இதனால் அம்பாள் இன்றும் நடந்து செல்லும்போது இடது காலை முன்னே வைத்து வலது காலை பின்னே வைத்தபடியே காட்சி கொடுக்கிறாள். கருவறையில் அம்பாள் இப்படி தான் காட்சி கொடுக்குறாங்க. ஞான சம்பந்தர் அந்த வழியே காடு வழியே வந்து கொண்டிருக்கும்போது பயண களைப்பு தீர சற்று ஓய்வெடுக்க தனது பரிவாரங்களுடன் ஒரு மரத்தடியில் அமர்கிறார். அங்கு இடையனாக வந்த சிவபெருமான், தாங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று வினவ, நாங்கள் சிவ யாத்திரை செல்கிறோம், அனைத்து சிவாலயங்களையும் வழிபட சென்று கொண்டிருக்கிறோம் என்று ஞான சம்பந்தர் கூறினார். அதற்கு இடையன், மிகவும் பசியாக உள்ளீர்கள், சாப்பிடுங்கள் என்று ஒரு சட்டி நிறைய தயிரை குடிக்கிறார். சாப்பிட்ட பின் சிவபெருமான் கூறுகிறார், நீங்கள் எல்லா கோயிலும் சிவாலயம்லாம் செல்றீங்களே, இங்கே ஒரு கோயில் இருக்குது, சிவாலயம் இருக்குது, இங்கே வழிபட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஞான சம்பந்தர், அப்படியே எங்கே எங்கே இருக்குது அப்படின்னு கேட்க, சிவபெருமான் சிரித்தபடியே என் பின்னே வாங்க காட்டுகிறேன் என்று முன்னே செல்கிறார். ஞானசம்பந்த பெருமான் பின்னே சென்று கொண்டு இருக்கும்போது ஒரு குளத்தருகே சென்று சிரித்தபடி மறைந்து விடுகிறார். வந்தது சிவபெருமான் தான் என்பதை உணர்ந்த ஞானசம்பந்தர் கோவிலுக்கு சென்று மரகத லிங்க மூர்த்தியாக இந்த இறைவனை பார்க்க அவர் அழகில் மயங்கி இடைச்சுர மேவிய இவர் வண்ணம் என்னே என பத்து பாடல்கள் ஒரு பதிகமே பாடுகிறார். இடையில் மறித்து சிவபெருமான் ஆட்கொண்டதால் இடைச்சுர மேவியன் என்று பாடினார். இதனால் தான் இந்த ஊருக்கு திரு இடைச்சுரம் என்ற பெயர் வந்தது. சாரல் விளங்க விருத்த திருவிடைச்சரத்துள் வீற்றிருக்கும் பெருமானன் வண்ணத்திரள் அதிசயம்தான் என்னே என்று சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் இந்த கோவிலை பற்றி பாடியுள்ளார். அப்படி கோவிலில் நந்தி பகவானுக்கு அருகில் வில்வம், வேப்பமரம், ஆலமரம் மூன்று மரமும் பிணைந்து உள்ளன. அந்த மாதிரி அதிசயம் வேறு எந்த கோயிலுமே இருக்காது. மூன்று மரமும், அதுவும் பார்த்திங்கன்னா வில்வ மரம், வேப்ப மரம், ஆலமரம் மூணு மரமும் ஒன்றா பிணைஞ்சு இருக்க மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா சிவன், அம்பாள், விநாயகர் அவங்களுடைய மூர்த்திகளை குறிக்குது. இங்கே வந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுலாம் நீங்கி எல்லோரும் ஒற்றுமையாகிடுவாங்க அப்படின்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது இந்த கோவிலில். இந்த கோவிலில் நோய்வாய்ப்பட்டவர்கள் என்ன பண்ணுறாங்க, இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செய்து அந்த தேனை சாப்பிட்டு வர நோய் முற்றிலும் நீங்கும் என்பது கண்கண்டு உண்மை. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அதான் சொல்கிறாங்க.
இங்கே பிரார்த்தனையே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து தேன் வாங்கி கொடுத்து இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அதுதான் இங்கே பிரார்த்தனை. இங்கே இந்த மாதிரி தேன் அபிஷேகம் செய்யும்போது அந்த மரகத லிங்கமணி பார்த்திங்கன்னா அப்படி ஜொலிக்கும். அதையே சாதாரணமாக பச்சை நிறத்தில் தான் இருக்கும் அந்த மேனி. ஆனால் தேன் அபிஷேகம் போய் பார்த்திங்கன்னா அப்படி ஜொலிக்கும். இதே தீபாராதனை பண்ணும்போது லிங்கமணியை பார்த்திங்கன்னா நாங்கள் தீபம் எரியும் போது பொன் போல் அந்த லிங்கத்துக்குள்ளே பார்த்தா அந்த தீபமாகவே அந்த லிங்கம் நம்மளுக்கு தெரியும், காட்சி தரும். ஸோ நிறம் அப்படியே அந்த லிங்கம் வந்து அப்படி பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அப்படியே மாறும். அந்த அதிசயம் பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயுமே இந்த மாதிரி இல்லை. அதை பார்த்திங்கன்னா வெளியே கோபுரம் பார்த்திங்கன்னா மொட்டை கோபுரம் தான் ரொம்ப வருஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஊர் மக்கள் அடியார்கள் எல்லாம் முயற்சி பண்ணி இப்போ வந்து அஞ்சு நில ராஜகோபுரம் கட்டியிருக்காங்க. இந்த உள்ளே பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே கருவறையை சுற்றி அகழி போன்ற ஒரு அமைப்பு இருக்குது. கருவறையை சுற்றி வரோம் பார்த்திங்களா, அங்கே அகழி போன்ற அமைப்பு இருக்குது. சிவபெருமான் ஞானசம்பந்தருக்கு கோவிலை காட்டிவிட்டு மறைந்த இடம் காட்சிக்குளம்னு இன்னும் சொல்கிறாங்க. காட்சிக்குளம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. தீர்த்தம் பார்த்திங்கன்னா மதுரை தீர்த்தம், தலமரம் வில்வம். இங்கே சாதாரணமாக காலையில் ஏழரை டு பதினொன்றரை வரைக்கும் கோயில் தந்திருக்கோம். ஈவினிங் நாலரை டு ஆறரை, பிரதோஷ காலத்தில் ஏழு மணி வரைக்கும் தந்திருப்பாங்க. இங்கே பண்டிகை நாட்கள் பார்த்திங்கன்னா பிரதோஷ நாட்கள், சித்ரா பௌர்ணமி, பங்குனி உத்திரம், திருக்கல்யாணம் அப்போ நடக்கும். ஆடிப்பூரத்தில் அம்மனுக்கு உற்சவம் நடக்கும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் தேவஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் தான் இந்த கோயில் இங்கே இருக்குது. கோயிலுக்கு வந்தீங்கன்னா சிவபெருமானை தரிசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பெல் ஐக்கானை.